Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
அந்த பத்திரிகையாளர் வந்து மது விற்பனை, இப்போ கூட சமீபத்தில் நியூஸ் செவன் தான் நினைக்கிறேன், பாருக்குள்ளே போய் அசால்ட்டாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க மடக்கி இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பல இடங்களில் நீங்கள் வந்து சட்டவிரோத பார்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விற்கிறது இதெல்லாம் நடக்குது. இதை அவ்வப்போது செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வராங்க. அந்த மாதிரி சில இதை இவர் வெளியில் கொண்டு வந்திருக்காரு. அதனால் இவர் மேலே கோபம். காலையிலேருந்தே இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கார் ஒன்று ஃபாலோ பண்ணி இருந்திருக்குது, நம்பர் பிளேட் இல்லாமல். அப்போவே இவர் பார்த்துட்டு சந்தேகம் ஆயிருக்குது இவருக்கு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, ஒன்றும் பெருசாக அழட்டிக்கல. மத்தியானத்துக்கு மேலே பைக்கில் ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போவும் இவர் சொல்லியிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷன் தகவல் தரா இது பண்ணல. சாயந்தரம் ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. நீங்கள் ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணால் உடனடியாக சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் குற்றத்தினுடைய தன்மை, அந்த குற்றம் நடந்தால் என்ன நடவடிக்கை நடவடிக்கை, வழக்கு போட்டிங்கன்னா வழக்கு, இல்லை குற்றமே நடக்கலை அது சும்மா ஃபேக் காலு, அப்படி ஏதோ ஒரு வகையில் அதை முடித்தோன்றதை டிசி வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணணும். இவர் ஹண்ட்ரட் கால் பண்ணால் லோக்கல் ஸ்டேஷனுக்கு போயிருக்கு, அங்கேருந்து யாருமே இது பண்ணல. சார் இந்த மாதிரி இருக்கானுங்க ரெண்டு பேர் சார், நான் பார்த்தேன் சார், யாராவது ஆள் இருந்தால் கூட அவங்கள பிடிச்சிருவேன் சார், இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போதே கதற ஆரம்பிச்சிடறாரு. சார் வந்துட்டாங்க சார், அஞ்சு பேர் சார், அஞ்சு வண்டியில் சார், ஏகப்பட்ட பேர் சார், நான் என்ன முடிஞ்சிச்சு சார், என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு சார்.
சார் கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் வந்துட்டாரு சார், முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
கண்டு.
எல்லா கட்சி தலைவர்களும் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகையாளர் சங்கங்கள் எல்லாமே பெரிய அளவில் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கிற இடத்துல இருக்கார். அவர் கீழே இருக்க துறை, அவர் வந்து இந்த மாதிரி விஷயம் சம்பவம் நடந்திருக்குது, அந்த குடும்பத்துக்கு நாங்கள் துணை இருப்போம், அரசு துணை இருக்கும், அவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கோம், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம், அவங்களுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தரும், இந்த இதில் மெத்தனமாக இருந்தால் காவல்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுப்பேன், முதல் கட்டமாக இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்லணும். ஆனால் இவருக்கு இன்ஸ்பெக்டர் காத்திருப்போர் பட்டியல் மாற்றிருக்காங்க. காத்திருப்போர் பட்டியல்ன்றது கண்ட்ரோல் ரூமில் போய் உட்காந்துக்க வேண்டியதான், சம்பளம் கொடுத்துருவாங்க, வேறு எதுவும் பெரிய தண்டனை கிடையாது. ரெண்டாவது, நான் கண்டிக்கிறேன்றார். யாரை கண்டிக்கிறீங்க? இங்கே எடப்பாடி கவர்மெண்ட்டாக நடக்குது, நீங்கள் கண்டிக்கிறதுக்கு? நீங்கள் எதிர்கட்சி தலைவரா? நீங்கள் தான் தலைவர். பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறதுன்றது வந்து ரொம்ப மோசமானது. நான் இங்கே அங்கே நடக்குது, நாளை இங்கே யாருக்கும் நடக்கலாம். எதிர்கருத்து வைக்கிறவங்கள ஊழலை முறைகேடை வெளியே கொண்டு வந்தால் ஒன்று பணத்தை கொடுத்து அடிக்கிறது, இல்லை சமரசம் பேசி பார்க்கறது, எதுக்கும் ஒத்து வரலன்னா கொலை செய்கிற அளவுக்கு போகிறதுன்றது ரொம்ப கொடூரமான விஷயம்.
சார் வணக்கம். ஒரு reporter காவல் ஆய்வாளர்கிட்ட பேசுகிற ஒரு ஆடியோ வைரல் ஆகுது. அந்த ஆடியோக்களுடைய உண்மைத்தன்மை ஆராயணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அந்த ரிப்போர்ட்டருக்கு மிகப்பெரிய பலத்த காயம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட அவர் கையை துண்டாக வெட்டிட்டாங்க.
உயிருக்கு ஆபத்தான நிலையை தற்போது வரைக்குமே மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்துட்டு வராரு. அவர் அந்த ஆடியோவில் கதறும்போது நமக்கு ஒரு படபடப்பு உண்டாகுது இல்லையா? அவரை போலீஸ்ன்னு இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசுகிறாரு. அந்த சைடில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி ரொம்ப கேர்லெஸ்ஸாக கேட்குறாரு, எந்த காரில் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, ஆறு பேர் தானே, வேறு யாரும் வரலையா, இங்கே நான் இருக்கிறேன் வரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்லெஸ்ஸாக அதை டீல் பண்ண மாதிரி தெரியுது. அவர் அந்த ஆடியோனோட இது இறுதியில் பார்த்தோம் அப்படின்னா, சார் வந்துட்டாங்க சார், என் லைஃபே முடிஞ்சிருச்சு சார், உடனே வாங்க சார்னு கதறாரு. அப்படி இருந்தும் கூட தோ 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 நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன், அவ்வளோதான் அவரோட ரியாக்ஷனாகவே இருக்குது. இந்த இடத்துல ரிப்போர்ட்டர்ஸ்க்கே இந்த நிலைமை அப்படின்னும் போது சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை சார் ஆகும்?
அந்த பத்திரிகையாளர் வந்து மது விற்பனை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிகிட்டு இருக்கிறோம். மது விற்பனைன்றது டாஸ்மாக்கு பன்னெண்டுலேருந்து நைட்டு பத்து வரைக்கும் தான். ஆனால் இன்றைக்கி இந்த ஆட்சி வந்த பிறகு அதுக்கான இதுவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இப்போ கூட சமீபத்தில் நியூஸ் செவன் தான் நினைக்கிறேன், ஒரு இதுக்குள்ளே போய் ஒரு கட்சி தலைவர் நினைக்கிறேன், ஒரு பெண் தலைவர் நேராக இறங்கி உள்ளே போவாங்க. இங்கே தான் சென்னையில் பாருக்குள்ளே போய், ராஜேஸ்வரி பாருக்குள்ளே போய் அசால்ட்டாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க.
ராஜேஸ்வரி
அவங்க மடக்கி இது பண்ணுவாங்க. இன்னொன்று மக்கள் இவங்க நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவனு ஒரு பாருக்குள்ளே போவாங்க, விற்றுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன விற்றுக்கிட்டு இருப்பாங்க காலையில். அதை வந்து பிடிச்ச உடனே ஒருத்தர் வந்து தடுத்து என்னென்னவோ பண்ணி பார்ப்பார், வெள்ளை ஷர்ட் போட்டுக்கிட்டு. அப்புறம் நீங்கள் யார் என்னென்னா, இல்லைங்க நான் சும்மா வந்தாங்க அப்படின்ட்டு அவர் தப்பிச்சு ஓடுவார். இது இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பல இடங்களில் நீங்கள் வந்து சட்டவிரோத பார்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விற்கிறது இதெல்லாம் நடக்குது. இதை அவ்வப்போது செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வராங்க. அந்த மாதிரி சில இதை இவர் வெளியில் கொண்டு வந்திருக்காரு. அதனால் இவர் மேலே கோபம். இது ஒரு பார்ட்டு. இன்னும் சில இந்த மாதிரி இது ஹோட்டலில் சுகாதாரமற்ற உணவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு. இந்த பார் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இவர் மேலே மிரட்டல் இருந்திருக்குது. அப்போவே ஒரு போலீஸுக்கும் சொல்லியிருக்காரு. ஆனால் காலையிலேருந்தே இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. காரு ஒன்று ஃபாலோ பண்ணி இருந்திருக்குது, நம்பர் பிளேட் இல்லாமல். அப்போவே இவர் பார்த்துட்டு சந்தேகம் ஆயிருக்குது இவருக்கு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஒன்றும் பெருசாக அலட்டிக்கல. மத்தியானத்துக்கு மேலே பைக்கில் ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போவும் இவர் சொல்லியிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷன் தகவல் தரா இது பண்ணல. சாயந்தரம் ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஹண்ட்ரடு உடைய நடைமுறை என்னென்னா, நீங்கள் ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணால் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற ஜிப்சி ஒரு எஸ்ஐ இருப்பார், கான்ஸ்டபுள் இருப்பாங்க. உடனடியாக சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் குற்றத்தினுடைய தன்மை, அந்த குற்றம் நடந்தால் என்ன நடவடிக்கை நடவடிக்கை, வழக்கு போட்டிங்கன்னா வழக்கு, இல்லை குற்றமே நடக்கலை அது சும்மா ஃபேக் காலு, இல்லை இந்த கால் அந்த கா இது வந்து குற்றத்துக்கான நடவடிக்கை இல்லை, சும்மா சாதா பேசி நாங்கள் துரத்தி விட்டோம், அப்படி ஏதோ ஒரு வகையில் அதை முடித்தோன்றதை டிசி வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணணும்.
கண்ட்ரோல் ரூம் வந்துட்டால் டெப்டி கமிஷனர் பார்வைக்கு போயிடும். அப்போ அந்த டிஎஸ்ஆரில் வந்து இவங்க இந்த மாதிரி போனோம், கால் வந்துச்சு, இந்த அட்ரஸ் போனோம், இது பண்ணோம் பண்ண முடிச்சோம்னு. இவர் ஹண்ட்ரட் கால் பண்ணால் லோக்கல் ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. அங்கேருந்து யாருமே இது பண்ணல.
அதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் கா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணும்போது நமக்கு திடீர்னு ஃபீட்பேக் கேட்டு கால் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் வந்தாங்களா வந்தாங்களா ஆமாம் கேட்பாங்க.
புகார் அளித்தவருக்கு கால் பண்ணி நடவடிக்கை எடுத்தாங்களா, எவ்வளோ நேரத்தில் வந்தாங்க, எல்லாமே கேட்பாங்க. ம்
இவர் பண்ணோன்னா லோக்கல் ஸ்டேஷனில் கேட்குறாங்க, ம ஸ்டேஷனில் ஆள் இல்லை, ஸ்டேஷனுக்கு வந்துடுறீங்களா? எவ்வளோ பெரிய கூத்தா இல்லை. ஒரு ஸ்டேஷன் அப்படின்னா அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், ஒரு ரெண்டு மூணு எஸ்ஐ இருப்பாங்க, ஒரு பெண் எஸ்ஐயாவது இருப்பாங்க. ஏன்னா பெண்கள் வழக்குகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இல்லை வேறு சில விஷயங்களுக்காக. இது இல்லாமல் கீழே ஹெட் கான்ஸ்டபிள்ஸு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, எஸ்எஸ்ஐ வேறு இருப்பாங்க. ஹெட் கான்ஸ்டபிளுக்கும் எஸ்ஐக்கும் நடுவில் எஸ்எஸ்ஐ வேறு இருப்பாங்க. இது இல்லாமல் ரைட்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு ஷிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரைட்டராக இருப்பாங்க. இது இல்லாமல் கிரேட் ஒன் கான்ஸ்டபிளுங்க ஒரு ஆறு ஏழு பேர் எட்டு பத்து பேர் இருப்பாங்க ஸ்டேஷனை பொறுத்து. அப்புறம் கிரேட் டூ பிசி இருப்பாங்க. இது இல்லாமல் பாராக்காரு அது இது அந்த ஊர்காவல் படையிலேருந்து வண்டி ஓட்ட வந்தாங்க, ஆயுதப்படையிலேருந்து, இந்த மாதிரி ஒரு பெரிய செக்ஷன் தான் ஒரு ஸ்டேஷனு. ஒரே ஒரு ரைட்டர் எடுத்துக்கிட்டு யாருமே இல்லை நீ வந்திருப்பான்னா, கைதி படத்தில் காமிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, கமிஷனர் ஆஃபீஸை காமிப்பாங்க. அங்கே ஒரு ரைட்டர் உட்காந்துருப்பார். எந்த ஊரில் கமிஷனர் ஆஃபீஸில் ரைட்டர் உட்காந்துருப்பாருன்னு தெரியல. டிடி கேஸை வேறு பிடிச்சிட்டு அவர்கிட்ட கொண்டு போவாங்க. அங்கே வேறு லாக்கப் வேறு இருக்கும் கமிஷனர் ஆஃபீஸில். அந்த கூத்து அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் இருந்துக்கிட்டு நீ வந்திருப்பான்னா அப்போ இது என்ன நோக்கம்? ஸ்டேஷனில் ஏன் ஆள் இல்லை? இல்லை ஆள்லாம் இருந்தோம், இவருக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கான இதை வந்து கண்டுக்காமல் போனாங்களா? ஒரு ஸ்டேஷன்னா நான் சொன்ன இவ்வளோ பேர் இருப்பாங்கள்ல, ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்கிறோம், நீங்கள் வந்துருங்கன்னா என்ன அர்த்தம்? அட்லீஸ்ட் ஒரு ஜிபியாவது அனுப்பிச்சி நான் வண்டி அனுப்புகிறேன் நீ வந்திருப்பான்னா கூட போலீஸ் வண்டியில் வந்து துரத்திட்டு வந்து வெட்டுற அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் குற்றம் பெருகலை. அப்போ அப்படியாவது அவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடச்சிருக்கும்ல, அதுவும் இல்லை. இவர் அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீடு கொஞ்சம் ரிமோட் ஏரியா. ரெண்டு பேர் பைக்கிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு பார்த்துருக்காங்க. இவர் இன்னும் கொஞ்சம் பயம் வந்துச்சு. இதுக்கெல்லாம் நடுவில் இவங்க அப்பாக்கிட்டே விசாரிச்சுக்கிறாங்க, யார் ஆள்னு தெரியாமல். அவர் வந்து பையனை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நடக்குது பார்த்துக்கோன்னு. இதுக்கப்புறம் இவர் ஸ்டேஷன் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் அப்போவும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துடுங்கன்னா இவருக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியாகுது, ஏதோ நடக்க போகுதுன்னு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கும்பலாக இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டால் நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்ரீமதினு ஒரு ஹோட்டல் அங்கே இருக்குது, அந்த ஒரு பஜார் மாதிரி ஏரியா, அங்கே போயிடுறாரு. போயிட்டு ஃப்ரெண்டை வர வச்சுட்டு, ஃப்ரெண்டு வந்தாரான்னு தெரில, இவர் நின்றுட்டு அங்கே பக்கத்தில் பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது, நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போவும் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறார், இன்ஸ்பெக்டர் பேசுங்க, இல்லை நம்பர் இருக்கா? நம்பர் இருக்குது சார், நான் பேசுகிறேன் சார். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, சார் இந்த மாதிரி இருக்கானுங்க ரெண்டு பேர் சார், நான் பார்த்தேன் சார், யாராவது ஆள் இருந்தால் கூட அவங்கள பிடிச்சிருவேன் சார், இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போதே கதற ஆரம்பிச்சிடறாரு. சார் வந்துட்டாங்க சார், அஞ்சு பேர் சார், அஞ்சு வண்டியில் சார், ஏகப்பட்ட பேர் சார், நான் என்னை முடிஞ்சிச்சு சார், என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு சார் அப்படின்றாரு. இந்த கத்திக்கிட்டு தான் அவர் போய் பெட்ரோல் பங்குல ஓடி போய் அந்த கண்ணாடி டோரை மூடிட்டு உள்ளே உட்காந்துக்குவார். கண்ணாடியை உடச்சி அங்கேயே வெட்டுறாங்க. அவர் இழுத்து போட்டு. கும்பல் கொஞ்சம் இருக்கிறதுனால வெட்டல. இதுனா பொதுவாக அந்த கூலி படம்லாம் என்ன பண்ணுன்னா தலையிலேயே வெட்டிடும். பத்து பதினஞ்சு வெட்டு வெட்டி முகம் தலையெல்லாம் சிதைச்சிருவாங்க. ஏன்னா மூளை வெளியில் வந்து பார்த்துட்டு போகணும் அவங்களுக்கு. அப்போ தான் உயிர் உடனே உயிர் போயிடும். இதில் ஏதோ மிஸ் ஆகிருக்குது. அவர் கொஞ்சம் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறார் அவர். அப்போ அவர் ஆனால் வெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெட்டாவது உடம்புல கையெல்லாம், இந்த இடது கை வந்து ஒன்றுமே இல்லை, இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்குது தோலோட. இது துண்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி எல்லாம் பண்ணி ஒட்ட வச்சு ரெடி ஆகும்னா இந்த கை இயங்கிறதுக்கு ரெண்டு வருஷமாக தான் ஆகும் அவருக்கு.
துண்டாகிடுச்சு கிட்டத்தட்ட.
அதே மாதிரி வலது கை கால் கீழே கணுக்கால்கிட்ட வெட்டியிருக்காங்க. பலத்தை வெட்டு இங்கே இடத்துல நெஞ்சில் வெட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கடுமையான வெட்டுலாம் அப்படி பார்த்துருங்க.
முகங்களில் கூட அடிகள் பார்க்க முடிஞ்சது.
முகத்தெல்லாம் வெட்டு வந்துருந்தால் இறந்து போயிட்டுருப்பார். ஏராளமாக ரத்த சேதம் ஆகிருக்குது. கடைசியில் காப்பாற்றி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த நிலமையில இதை வந்து முதலமைச்சர் எல்லா கட்சி தலைவர்களும் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகையாளர் சங்கங்கள் எல்லாமே பெரிய அளவில் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கிற இடத்துல இருக்கார். அவர் கீழே இருக்க துறை அவர் வந்து இந்த மாதிரி விஷயம் சம்பவம் நடந்திருக்குது, அந்த குடும்பத்துக்கு நாங்கள் துணை இருப்போம், அரசு துணை இருக்கும், அவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கோம், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம், அவங்களுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தரும், இந்த இதில் மெத்தனமாக இருந்தால் காவல்துறை அதிகாரி மேல் நடவடிக்கை எடுப்பேன், முதல் கட்டமாக இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்லணும். ஆனால் இவருக்கு இன்ஸ்பெக்டர் காத்திருப்போர் பட்டியல் மாற்றிருக்காங்க. அதாவது நீ இன்ஸ்பெக்டராக இருந்துட்டு வேலை செய்யாமல் இருந்தீங்க ஸ்டேஷனில், வேலை செஞ்சிருந்தால் இது நடந்திருக்காதுல்ல, நீங்கள் வந்து இனிமேல் காத்திருப்போர் பட்டியலேருந்து சம்பளம் வாங்கிட்டு இருங்க, இங்கே வேலை செய்யாமல் சம்பளம் வாங்கினீங்க, அங்கே வந்து நாங்களே உங்களை வேலை செய்யாமல் உட்கார வச்சுட்டு கண்ட்ரோல் ரூமில் போய் உட்காந்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தானே.
ஒன்று தான், காத்திருப்போர் பட்டியல்ன்றது கண்ட்ரோல் ரூமில் போய் உட்காந்துக்க வேண்டியதான், சம்பளம் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி வேறு எதுவும் பெரிய தண்டனை கிடையாது. ரெண்டாவது, நான் கண்டிக்கிறேன்றார். யாரை கண்டிக்கிறீங்க? இங்கே எடப்பாடி கவர்மெண்ட்டாக நடக்குது நீங்கள் கண்டிக்கிறதுக்கு? நீங்கள் எதிர்கட்சி தலைவரா? நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் ஆட்சியுடைய தலைவர், நீங்கள் தான் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடையது, உள்துறை அமைச்சர் உங்களுக்கு கீழே தான் இருக்குது உள்துறை அமைச்சர். அப்போ இதெல்லாம் வந்து எந்த லெவலில் போகுதுன்றது பாருங்கள். இது ஒரு கடுமையான பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறதுன்றது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நான் இங்கே அங்கே நடக்குது, நாளை இங்கே யாருக்கும் நடக்கலாம்.
எதிர்கருத்து வைக்கிறவங்கள நீங்கள் உங்களுடைய அய அயோக்கியத்தனத்தை, ஊழலை, முறைகேடை வெளியே கொண்டு வந்தால் ஒன்று பணத்தை கொடுத்து அடிக்கிறது, இல்லை சமரசம் பேசி பார்க்குறது, எதுக்கும் ஒத்து வரலன்னா கடைசியில் வெட்டுறதுன்றது, கொலை செய்கிற அளவுக்கு போகிறதுன்றது ரொம்ப கொடூரமான விஷயம்
சார். இதை ஒரு பக்கம் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்திலேயே இன்னொரு ஒரு கேள்வியும் எழுதலை சார். சென்னையில் லாக்அப் டெத் கேஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக பேசப்பட்டது, பரபரப்பாக பேசப்பட்டதுன்னு சொல்லலாம். அது அப்படியே காலப்போக்கில் மறைக்கப்பட்டது. அந்த லாக்அப் டெத் கேஸ் அப்படிங்கிறது வந்து அப்படியே மறைச்சிட்டாங்க. சொல்லப்போனால் என்ன நடவடிக்கை இப்போ நடந்திருக்கு அப்படின்றதே தெரியல. அப்படி இருக்கும்போது இப்போ ஜேர்னலிஸ்ட்டுன்றனால வெளியில் தெரிஞ்சிருக்கு. இதுவே ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு நடந்திருந்தா?
நடக்குதுங்க. நீங்கள் தென் மாவட்டத்தில் எடுத்துங்க, நெல்லையில் அதிக அளவில் கொலை. ஆனால் அன்றைக்கி அந்த முக்கியமான நாலு பொங்கல் அன்னைக்கு கூட கொலை நடக்குது. வெள்ள பாதிப்பு அன்னைக்கு கூட கொலை நடக்குது தெரியுமா? வெள்ள பாதிப்புல எப்படி இருப்போம், அவங்க வெள்ளத்தில் மாட்டி சிக்கிறோம், அன்னைக்கு கூட கொலை நடக்குது. நீங்கள் வந்து கொலை கொள்ளைன்றது வந்து ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நேற்று முந்தானத்து நடந்தது பார்த்தீங்களா? மாணவர்கள் உள்ள அடிச்சுக்கிட்டது. ஒரு அம்மா பெண் போலீஸ் தடுக்கிறாங்க, இன்னொருத்தரும் அவரும் போலீஸ் நினைக்கிறேன், தடுக்கிறாங்க. அவங்கள மீறி அந்த இவனை அடித்து கீழே தள்ளி அவனை மிதி மிதி மிதித்து அவன் மயக்கமாகிட்டான். இது நடந்ததா? இவ்வளோ கொடூரமாக நடக்கிறதுக்கு காரணம் கஞ்சா. இது கஞ்சா போதை போகிறது நடமாட்டம், கஞ்சா சாக்லேட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலியில் ஒரு ஸ்கூலில் மாற்றுறாங்க திடீர்னு. எதுக்குங்க மாற்றுறீங்கன்னு கேட்குறேன். இல்லை, என் பையன் நாலாவது அஞ்சாவது தான் படிக்கிறான். எங்கே இது சொல்கிறாங்க கஞ்சா சாக்லேட்டு அந்த ஸ்கூலில் சாதாரணமாக பக்கத்தில் படிக்கிற பையனை அது சாப்பிட்ருக்கான், வி அந்த அளவுக்கு விற்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அந்த ஸ்கூலில் படித்தா என் பையன் என்ன ஆகும்? அதாவது கஞ்சா சாக்லேட்டு இந்த இது மாதிரி பில்லோவோ ஏதோ சொல்கிறாங்க, அது இது மாதிரி ஸ்டாம்ப் ஒன்று, இதெல்லாம் சாதாரணமாக வச்சுக்கிட்டால் போதை இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் இந்த மாதிரிலாம் போட்டு பழக ஆரம்பித்தா அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. ரெண்டாவது கொடூர சிந்தனையாக வருவாங்க. அவங்க செய்கிறது என்னான்னு தெரியாமல் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மேலே அவங்கள்ட்ட பணம், அந்த இது வாங்குறதுக்கு பணம் இருக்காது. முதல்ல வீட்டில் தான் திருட ஆரம்பிப்பாங்க. வீட்டில் எவ்வளோ நாளைக்கு காசு இருக்கும், இது இருக்கும். அதுக்கடுத்தது வெளியே திருடணும்னு முடிவெடுப்பாங்க. அதில் தான் வழிப்பறி, செயின் பறிப்பு இந்த மாதிரி. அப்புறம் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா வெளியில் வந்த அப்புறம் அந்த கேஸை நடத்துறதுக்கு வழக்கு செலவு இப்போல்லாம் சாதாரணமாக கிடையாது. ஒரு வழக்கு நடத்தணும்னா லட்சக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் வக்கீல் ஃபீஸு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து இது பண்ணணும். அப்போ அந்த வழக்கு செலவுக்காக திருட ஆரம்பிப்பாங்க. இது இல்லாமல் போலீஸு இவங்களை வந்து நான் திருந்திட்டேன் சார்னா விட்ருவாங்களா? அப்போ அந்த போலீஸுடைய தொல்லையும் இருக்கும். போலீஸுக்கும் மாமூல் கொடுக்கணும், வக்கீலுக்கும் வழக்கு செலவு கொடுக்கணும், இவங்களுக்கு போதைக்கும் பொருள் இது வாங்கணும், கஞ்சா இதெல்லாம். அப்போ முழு நேர சமூக விரோதியாக இவங்க மாறுவாங்க. ஒன்று திருடுவாங்க, எதாவது பண்ணுவாங்க. இல்லைன்னா கூலிப்படையில் எல்லாம் சேர்ந்துட்டா நம்ம ஒவ்வொரு மேட்டருக்கும் பணம் கிடைக்கும் அப்படின்றது. இப்படி தான் இளைஞர்கள் வாழ்க்கை சீரழிஞ்சிட்டு போகுது. இதை தடுக்கிறதுக்கு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு இயக்கம் எல்லாம் பண்ணுறாங்க, ஸ்கூல்லெல்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு புறம் நீங்கள் எவ்வளோ தூரம் தடுத்தீங்க, நடவடிக்கை எடுத்தீங்கன்னு பார்த்தா அது பெரிய அளவில் இல்லை.
இன்றைக்கும் சாதாரணமாக கஞ்சா விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள், அதை குடிச்சிட்டு சண்டை போடுறது, மற்ற விஷயங்கள்லாம் பார்க்குறோம். மது, அரசே மதுவை விற்கிது. அந்த மதுவை விற்கிறதுக்கு கூட ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரது தான் கோர்ட்டு தீர்ப்பு, மற்ற விஷயங்கள்லாம். நீங்கள் அதையே மதிக்கலையே கட்சிக்காரங்க எல்லாமே. நீங்கள் என்ன எனக்கு என்னென்னு அதில் தானே இவர் தாக்கப்படுறாரு, இவருடைய பாதிப்பே அதில் தானே வருது. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒன்றை சார்ந்து ஒன்றை சார்ந்து ஒன்று. கொலை நடக்கிறதுக்கு காரணம் இருக்கும். ஆனால் காரணம் இல்லாமல் யாருக்காகவோ ஒரு பத்து பேர் சேர்ந்து கொலை பண்ணுறாங்கன்னா அது கூலிப்படை கொலை. ரெண்டாவது குடும்ப வன்முறைன்னு சொல்லுவோம். நம்ம மது பழக்கம் இதெல்லாம் வந்து அம்மாவை கொல்றது, அப்பாவை கொல்றது, பொண்டாட்டியை கொல்றது, இல்லாட்டி சின்ன சண்டையில் பக்கத்து வீட்டுக்காரனை கொல்றது, இந்த மாதிரி. இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு, அதாவது இது இது எல்லாமே தடுக்கிறதுக்கு, இதை நடைபெறாமல் இருக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு, போலீஸுக்கு அதுக்குன்னு தனி பயிற்சி பெற்றவங்க இருக்காங்க. லோக்கலில் இந்த விற்பனை தடுக்கணும், அவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒன்றை சார்ந்து ஒன்று வரும்னு. இதையெல்லாம் இன்றைக்கி செய்யலை. மேலே இருக்க அதிகாரி வரைக்கும் கவர்மெண்ட்டை மதிக்கிறதே இல்லை. எல்லோரும் வந்து எனக்கு என்னென்னு இருக்கும்போது கீழே மட்டும் எப்படி அதோடைய இது கரெக்டாக இருக்கும்? எப்படியாவது நம்ம ஜாலியாக இருந்துட்டு போவோம், பணம் சம்பாதிப்போம், நம்ம மேலே நடவடிக்கை வராது. ஒரு ரிப்போர்ட்டரை வந்து வெட்ட போகிறாங்க, அவனுக்கு பாதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் கூட நான் கண்டுக்க மாட்டேன், நான் எங்கேயாவது மந்திரிக்கு பாதுகாப்பு போவேன், இல்லை வேறு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா அவனை வெட்டிட்டாங்கன்னா கூட என்ன அதிகபட்சம் விஆரில் போடுறாங்க, அவ்வளோதானே. அதுக்கப்புறம் சத்தம் இல்லாமல் எங்கேயாவது போஸ்டிங் போட்டுருவாங்க. அவர் டக்குன்னு யாராவது போய் பார்ப்பார். நீங்கள் பாருங்கள், ஒரு அமைச்சருக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ட்ரான்ஸ்ஃபர் தெரியுதா? அன்றைக்கி அந்த ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் உக்காந்துட்டு சொல்கிறாரு, மூர்த்தி, என்ன புகழேந்தி ரொம்ப சோர்வாகிற, உன்ன மாதிரி சுறுசுறுப்பாக இல்லையே, என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு கோவமா அப்படின்னு ஒரு அமைச்சர் ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்குறாரு. ஒரு டிஐஜி அம்மா வந்து பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. யார்? இங்கே சைக்கிள் ஓட்டினாங்களே பென்சிங்க, அவங்க தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு அதிகாரியை ஒருமையில் அமைச்சர் பேசுகிறாரு, கிண்டல் அடிக்கிறாருன்னா அதில் சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்போ இன்ஸ்பெக்டர்னால் ஒருமையில் பேசலாம், அவர் ஒரு அதிகாரி இல்லையா? அவரும் பச்சை இங்கில் சைன் பண்ணுற ஒரு அதிகாரி தானே. அப்போ அவரை வந்து நீங்கள் ஒருமையில் பேசலாம், திட்டலாம், கிண்டல் அடிக்கலாம். அதே இது உங்களை பேசினா ஒத்துக்குவீங்களா? உங்கள் டிபார்ட்மெண்ட்டு இதுவே, டிபார்ட்மெண்ட்டுன்றது வேறு இல்லை, அரசு அதிகாரன்றது வேறு, அமைச்சர்களுடையதுன்றது வேறு இல்லை. கிண்டல் அடிக்கிறாரு. இதில் இது ஒன்று. இன்னொன்று, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு கூட அமைச்சருக்கு தெரியுது இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் முதற்கொண்டு தெரியுதுன்னா நான் இப்படி வரேன். இதே விஆரில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் நாளைக்கு அமைச்சர் இந்த மாதிரி தெரிஞ்ச அமைச்சர் தெரிஞ்சவராக இருந்தால், அண்ணா இந்த மாதிரி அவனை வெட்டிட்டாங்க, அதுக்கு நான் எப்படி நான் பொறுப்பாவேன், நான் அன்றைக்கி அண்ணன் சொன்ன வேலை பண்ண பண்ணுறதுக்காக போயிருந்தேன், கொஞ்சம் பார்த்து டியூட்டி கிட்டி போட்டு விட்னா கொஞ்ச நாள் கம்முன்னு இரு, எல்லாம் பத்திரிக்காரன் மோப்பம் பிடிச்சினே இருப்பான், ஒரு ஒரு மாதம் போட்டோம், நானே நல்ல ஸ்டேஷனாக போட்டு விட்றேன். நடக்குமா நடக்காதா? நடக்குது, நடந்திருக்கு. பல்வீர் சிங் நடக்கலையா? சஸ்பென்ஷன்லேருந்து டக்குன்னு ரிவோக் பண்ணி விடல. இப்போ எஸ்பி ப்ரொமோஷன் வரப்போகுது ஒரு பத்து நாளில்.
பத்து நாள் கூட இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். அதில் அவர் பேர் இருந்தால் அவர் இருக்கார், அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா எது வேணாலும் நடக்கும். அதுதான் பிரச்சனை.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.